இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் தாத்தா உ.வே.சாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உ.வே.சா ஓலைச்சுவடி வேண்டி ஒருவரிடம் உரையாடிய நிகழ்ச்சி நடைபெற்ற இடம் எங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்க கொடுமுடின்ற ஊரில் தான். இவர் பிறந்த ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம் உத்தமதானபுரம். இவரின் இயற்பெயர் வந்து வேங்கடரத்தினம். உ.வே.சா அவர்களின் ஆசிரியர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அடுத்து மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்து உ.வே.சாவிற்கு வந்து ஒரு பட்டப்பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு பேர் வந்து சாமிநாதன். இவர் அதனால தான் உ.வே. சாமிநாதன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. உத்தம நெக்ஸ்ட்டு உத்தமதானபுரம் வேங்கட சுப்பையர் மகனான சாமிநாதன் என்பது தான் இந்த உ.வே.சாவோட சுருக்கம். இவரோட அப்பா பேர் வந்து வேங்கட சுப்பையா. இவரோட பேரும் இவங்க அப்பா பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. இவர் வாழ்ந்த காலம் வந்து பத்தொம்போது ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு முதல் இருபத்தெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரை. இதிலே வந்துட்டு நீங்கள் அவர் பிறந்த தேதின்னு கேட்டாலும் தனியாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும், இறந்த தேதின்னு கேட்டாலும் தனியாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் உ.வே.சா நூல் நிலையம் சென்னையில் வந்து துவங்கப்பட்டாங்க. எந்த ஊருனா பெசன்ட் நகரில் வந்து துவங்குச்சு. இவர் வந்து இறந்த ஆண்டு தான் வந்து இந்த நூல் நிலையம் வந்து துவங்கப்பட்டிருக்காங்க. அதையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உ.வே.சா நினைவு இல்லம் வந்து எங்கே உள்ளதுன்னா உத்தமதானபுரம். இவர் பிறந்த ஊரில் தான் அவங்களுக்கு வந்து நினைவு இல்லம் வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு உ.வே.சா அவர்களின் தமிழ் பணிகளை பெரிதும் பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் ரெண்டு பேர், ஜியு போப் ஒருத்தர், சூரியல் வின்சென்ட்னு ஒருத்தர். நெக்ஸ்ட்டு இந்திய அரசு எந்த ஆண்டு வந்து இவரின் அஞ்சல் தலையை வந்து வெளியிட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு. பண ஓலையை பயன்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுவர். அவ்வாறு எழுதப்பட்ட ஓலைக்கு ஓலைச்சுவடி என்று பெயர். அடுத்தது ஓலை வந்து கிழியாமல் எழுதுவதற்கு ஓலைச்சுவடி எழுத்துக்களில் வந்து புள்ளி, ஒற்றை கொம்பெழுத்து, ரெட்டை கொம்பெழுத்தெல்லாம் வேறுபாடு இருக்காது. எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த காலத்தில் வந்து அப்படி தான் ஓலைச்சுவடியில் வந்து எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஓலைச்சுவடிகள் வந்து பாதுகாக்கப்படும் சில இடங்கள் வந்து பார்க்கலாம். கீழ்த்திசை சுவடி நூலகம் இது வந்து எங்கே இருக்குன்னா சென்னையில் வந்து இருக்குது. அரசு ஆவண காப்பகத்துலையும் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படுது. அது எங்கே இருக்குன்னா சென்னையில் தான் இருக்குது. அப்புறம் உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்துலையும் இந்த ஓலைச்சுவடி வந்து பாதுகாக்கப்படுது. அதுவும் வந்து சென்னையில் தான் இருக்குது. அடுத்து சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூரில் இருக்குல்ல, ரொம்ப பெருசு, அதுலேயும் பாதுகாக்கப்படுது. அடுத்தது தம் வாழ்க்கை வரலாற்றை வந்து ஆனந்த விகடன் இதழில் வந்து ஒரு தொடராக வந்து எழுதியிருக்காரு, ஒரு சீரியல் மாதிரி. அதுக்கு வந்து என் சரிதம்னு பேர் வச்சுருக்காங்க.
அஃது என் சரிதம் என்னும் பெயரில் நூலாக வெளிவந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஓலைச்சுவடியை தேடி வந்த பெரியவர் யார்? உவேசா. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஓலைச்சுவடியை அப்படின்னாலே உவேசாவை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. உவேசா அவர்களை வந்து நம்ம அன்போடும் உரிமையோடும் தமிழ் தாத்தான்னு வந்து அழைக்கிறோம். அப்போ தமிழ் தாத்தானா யார்? உவேசா. உவேசாவுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னாலும் தமிழ் தாத்தான்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஓலைச்சுவடிகளை வந்து ஆடிப்பெருக்கு விடியற்காலையில் தான் ஆற்றில் விட்டனர். இது வந்து நம்ம பாடத்திலேருந்து எடுத்திருக்கிறது. நெக்ஸ்ட்டு உவேசா வந்து பதிப்பித்த நூல்கள் வந்து என்னென்னன்றதை வந்து பார்த்துருவோம். எட்டு தொகை, பத்து பாட்டு, சீவக சிந்தாமணி, இரட்டை மணி மாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புராணங்கள், உலா, கோவை, தூது, வெண்பா நூல்கள், அந்தாதி, பரணி, மும்மணி கோவை, பிற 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 பிரபந்தங்கள். இது எல்லாமே வந்து இவர் பிறப்பித்த நூல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள்.